Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க உணர்வாளர், திராவிட இயக்க செயற்பாட்டாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு வழக்கு ரொம்ப நாளாக நீடித்து கொண்டிருந்தது. குற்றப்பத்திரிகையே ரொம்ப தாமதமாக பண்ணாங்கங்கிறது. அமைச்சராக இருந்ததுனால ஜாமீன் கொடுப்பதற்கு முடியாது, ஒரு இன்ஃப்ளூயன்ஸான இடத்துல இருக்காருனாங்க. அமைச்சர் பதவி போச்சு, இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், ஒரு இன்ஃப்ளூயன்ஸான ஆள் சமுதாயத்தில். ஸோ இவருக்கு கொடுத்தா சாட்சிகளை கலைத்து விடுவார், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில் இந்த ஜாமீன் மனு வழக்கு வந்தபோது நீதிமன்றமே கடுமையான சில வார்த்தைகளை கேட்டிருக்கு. இந்த தாமதத்துக்கு என்ன காரணம்னு, தாமதத்துக்கு மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ED வந்து தாமதித்தது தப்பு தான் என்பதை அட்மிட் பண்ணி மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த போக்கை நீங்கள் எப்படியா பார்க்குறீங்க? சட்ட ரீதியாக அவர்கள் வந்ததில் பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது. அரசியல் ரீதியாக இன்றைக்கி தங்களை அட்மிட் பண்ணிக்கிட்ட அந்த தன்மையை நம்ம எப்படி உணரணும்?
காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் அமலாக்கத்துறையினுடைய இந்த கீழ்பணிந்து போகிற நடவடிக்கை உணர்த்துகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். காரணம், தொடர்ந்து அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி விவகாரத்தில் மட்டுமல்ல, எதிர்கட்சியினுடைய தலைவர்களாக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலிலிருந்து மணீஷ் சிசோடியாவிலிருந்து hemant soren வரை இவர்கள் ஒவ்வொரு முறையும் முறையான ஆவணங்களை குறிப்பிட்ட தேதியில் நீதிமன்றத்துக்கு தருவதற்கு தவறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நீதிமன்றம் கவனித்துக் கொண்டே இருக்கிறது. செந்தில் பாலாஜி விவகாரத்தில் கூட தொடர்ந்து முறையான ஆவணங்களை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு தவறிக்கொண்டே இருக்கிறது அமலாக்கத்துறை என்பதை நீதிமன்றம் கூர்ந்து கவனித்துக் கொண்டுதான் வருகிறது. ஆனால் இந்த முறை கொஞ்சம் கடுமையாக நீதிமன்றங்கள் தங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிலும் கூடுதலாக அபியாயோக் அவர்கள் எதற்காக திட்டமிட்டு நேற்றைக்கு கொண்டு வந்து கவுண்டர் பெட்டிஷனை நீங்க ஃபைல் பண்றீங்கிற கேள்வியை என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை நோக்கி கேட்கிறாங்க. இந்த வழக்கு எப்போது விசாரணைக்கு வருகிறது என்பதை 2 வாரங்களுக்கு முன்பாகவே அவர்கள் வந்து அந்த சீக்வன்ஸ்ல கொண்டு வந்துருவாங்க. ஏப்ரல் 1ஆம் தேதி வழக்கு, ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரை ஏறக்குறைய 4 வார காலம் அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. விளக்கம் கேட்டு ஏன் ஜாமீன் தரக்கூடாது என்று விளக்கம் தர வேண்டும் என்பது அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி. இதை 2 வாரத்தில் அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்திருக்க வேண்டும். கவுண்டர் பெட்டிஷனுக்கு 2 வாரம் தான் அவகாசம், 1 மாத வழக்கு என்பதில். ஏனென்று சொன்னா 2 வாரத்தில் அவங்க கவுண்டர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாதான் அந்த கவுண்டர் பெட்டிஷனை வாங்கி மனுதாரருடைய தரப்பு அந்த கவுண்டர் பெட்டிஷன் சரியா இருக்கா இல்ல அதற்கு ஏதாவது பதில் சொல்ல முடியுமா என்பதை சட்ட ரீதியாக அவர்கள் ஆய்ந்து தோய்ந்து அதற்கு பதில் சொல்ல முடியும். ஆனா நேற்றைக்கு இரவு வரை இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு வருகிறது என்பதை 14 நாட்களுக்கு முன்பாகவே சீக்வன்ஸ்ல கொண்டு வருவாங்க. இத்தனை மணிக்கு இந்த நீதிமன்றத்தினுடைய அமர்வில் விசாரணைக்கு வருகிறது என்று. அபியாயோக் தலைமையிலான அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்பதை 2 வாரத்துக்கு முன்பே நம்பர் ஆயிடுச்சு, சீக்வன்ஸ்ல வந்துருச்சு, இத்தனை மணிக்கு வழக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா 2 வார காலமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அவகாசத்திலும் முறையாக அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை.
அதன் பிறகு இந்த தேதியில் வழக்கு விசாரணைக்கு வருகிறது என்பது தெரிந்தும் அவர்கள் அதில் முனைப்பு காட்டவே இல்லை. நேற்று இரவு 422 பக்கம் கொண்டிருக்கிற கவுண்டர் பெட்டிஷனை ஃபைல் பண்றாங்க. மீண்டும் அதே பழைய பல்லவியையே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதிகாரமிக்க நபராக இருக்கிறார் செந்தில் பாலாஜி, அவர் சாட்சிகளை கலைத்து விடுவார். அப்பதான் நீதிபதிகள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அதிகாரமிக்க மனிதராக இருக்கிறார் என்று சொன்னால் நீங்கள் அமைச்சராக இருக்கிற போதும் இதே கேள்வியை சொன்னீர்கள். இப்போது அவர் வெறும் சட்டமன்ற உறுப்பினராகவே இருக்கிறார். EDயை விட அதிகாரமிக்க நபராக செந்தில் பாலாஜி இருக்கிறாரா என்கிற கேள்வியை அபி ஆயோக் கேட்கிறார். அந்த கேள்விக்கு அமலாக்கத்துறையால் இப்போது பதில் சொல்லவே முடியவில்லை. திட்டமிட்டு அமலாக்கத்துறை இந்த வழக்கினுடைய தன்மையை மாற்றி அமைக்க வேண்டும், இந்த ஜாமீன் மனுவை நீட்டித்துக் கொண்டே போக வேண்டும், அவரை சிறையிலேயே அடைத்து வைக்க வேண்டும் என்பது அமலாக்கத்துறைக்கு தரப்பட்டிருக்கிற அஜெண்டா. அதை மிக சரியாக செய்கிறார்கள் என்பதை நீதிபதிகள் உள்வாங்கிக் கொண்டார்கள். ஏனென்று சொன்னா எல்லா வழக்கிலையுமே இந்த கடைசி நேரத்துல கவுண்டர் பெட்டிஷன் ஃபைல் பண்றதுங்கிறது அந்த வழக்கினுடைய தன்மையை கொஞ்சம் கால நீட்டிப்பு செய்து அதை வேறு வரைக்கும் மாற்றுவது என்பதற்காகத்தான் சூட்சமமாக சட்டத்தில் அதை செய்வார்கள். அது எதிர் மனுதாரர்களும் செய்வதுண்டு, மனுதாரர்களும் செய்வதுண்டு. ஆனால் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தொடர்ந்து அமலாக்கத்துறை இதே வேலையை செய்து கொண்டே வருகிறது. இப்ப ஹேமந்த் சோரனுடைய விவகாரத்தில் கூட அதைத்தான் செய்திருக்கிறார். ஆனால் என்ன ஒரு முக்கியமான புள்ளியை நாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், எந்த மே 6ஆம் தேதி இந்த வழக்கு அடுத்த விசாரணைக்கு வருகிறது என்று இன்றைக்கு நீதிபதிகள் செந்தில் பாலாஜி வழக்கிலே ஒத்தி வைத்திருக்கிறார்களோ, அதே மே 6ஆம் தேதி தான் ஹேமந்த் சோரனுடைய வழக்கும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் மே 6ஆம் தேதி இறுதி கட்டமான நடவடிக்கை அமலாக்கத்துறைக்கு எதிராக இருக்கத்தான் போகிறது என்பதைத்தான் நாம் இந்த வழக்கின் மூலமாகவும் நீதிமன்றம் காட்டியிருக்கிற நெருக்கடியின் மூலமாகவும் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுவரை நீதிமன்றம் தாமாகவே முன் வந்து எந்த கருத்துக்களையும் அமலாக்கத்துறைக்கு எதிராக இதுவரை இந்த வழக்குகளில் தெரிவிக்கவில்லை. aravindkejriwal விவகாரத்தில் கூட எதற்காக இவ்வளவு கடுமை காட்டுகிறீர்கள் கைது நடவடிக்கையில் என்றுதான் கேட்டார்களே தவிர, மணீஷ் சிசோடியாவுக்கோ சஞ்சய் சிங்குக்கோ இது போன்ற கடுமையான நடவடிக்கைகள் காட்டப்படுகிற போது வாய் மூடி மௌனம் காத்தது நீதிமன்றம் என்பதை கடந்த காலத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். சஞ்சய் சிங்குக்கு ஜாமீன் கொடுக்கும் போதுதான் இந்த ஜாமீனை இனிமேல் தள்ளி வைக்க முடியாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஜாமீன் தந்தார்கள். ஆனால் மணீஷ் சிசோடியா வழக்கிலே இதுவரை வாய் மூடி கொண்டேதான் இருக்கிறார்கள். அதைத்தான் அதிசி கேட்டார், இந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ங்கிறத எந்த அடிப்படையில நீங்க கொண்டு வர்றீங்க? ஏனென்று சொன்னா 3 விஷயங்களை செய்ய தவறி இருக்கிறது அமலாக்கத்துறை என்பது பிரதானமான குற்றச்சாட்டு. அது செந்தில் பாலாஜிக்கும் பொருந்தும், அதே போன்றுதான் ஹேமந்த் சோரனுக்கும் பொருந்தும். ஏனென்று சொன்னால் ஹேமந்த் சோரன் விவகாரத்திலும் இவர்கள் ஒரே நாளில் அறிவிக்கிறார்கள், ஹேமந்த் சோரன் மீதான கைது நடவடிக்கை துரிதப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி அறிவிக்கிற அடுத்த தேதியில் 28ஆம் தேதி அறிவித்து விட்டு 29ஆம் தேதி hemant soren மாயமாகி விட்டார் என்று சொன்னார்கள். 29ஆம் தேதி அவர் டெல்லியிலே இருக்கக்கூடிய ஜார்க்கண்ட் பவனில் தான் இருந்தார். 30ஆம் தேதி மீண்டும் ஜார்க்கண்ட் திரும்புகிறார். 30ஆம் தேதி போய் ஜார்க்கண்ட் பவன்ல இவங்க சோதனை நடத்துறாங்க. அந்த சாந்தி நிகேதன் இல்லம்னு அதற்கு பேரு. அதுல போய் சோதனை நடத்தி BMWல இவ்வளவு பணம் இருந்ததுன்னாங்க. அவர் BMW காரே எந்த இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டார். ஒரு முதலமைச்சர் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாருன்னு சொன்ன ஒரு வினோதமான நடவடிக்கை இந்த அமலாக்கத்துறையின் மூலமாகத்தான் நடந்தது இந்தியாவில் என்பதை நம்ம பார்த்தோம். இப்ப அதிஷி கேட்ட கேள்விக்கு 3 வழக்கிலும் பதில் சொல்லல. hemant soren வழக்கிலும் பதில் சொல்லல, அதே போன்று செந்தில் பாலாஜி வழக்கிலையும் பதில் சொல்லல. இன்றைக்கு கூட செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞர் அதே கேள்வியை கேட்டிருக்கிறாரு. தொடர்ந்து ஒரே செய்தியை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களே ஜாமீனை மறுப்பதில், மாறாக ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்க்கு இவங்க ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கிறாங்களா? ஒண்ணு, அந்த பிளேஸ்மெண்ட், கொள்ளையடிக்கப்பட்ட பணம் என்பது எங்கிருந்து சுரண்டப்பட்டது அல்லது எங்கிருந்து கொள்ளையடிக்கப்பட்டது, அப்படிதான் அந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அது எங்கிருந்து நடந்தது என்கிற ஆதாரத்தை இதுவரை தரவும் இல்லை. அடுத்து லேயரிங், அந்த பணத்தை பதுக்கிற நடவடிக்கை, அந்த லேயரிங்கான ஆதாரங்களையும் கொடுக்கல. இன்னொன்னு என்ன பண்ணிடுவாங்கன்னா, இந்த இன்டகிரேஷன் வருகிற போதுதான் அமலாக்கத்துறை உள்ளே வர முடியும். இந்த ரெண்டு ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம்ல வர முடியாது, பிளேஸ்மெண்ட்லயும் வர முடியாது, லேயரிங்லயும் வர முடியாது. மூன்றாவது தரப்பில் தான் உள்ளே நுழைய முடியும். அதுதான் பொது சமூகத்துக்கு இந்த பணப்புழக்கத்தை கொண்டு வந்து விடுறது. இந்த கருப்பு பணம் அல்லது சட்டத்துக்கு புறம்பாக ஈட்டப்பட்டிருக்கிற அந்த பணம், அது வந்து பொது பொருளாதாரத்துக்குள்ள இணையிற போதுதான், அந்த இன்டகிரேஷன் நடக்கிற போதுதான் அமலாக்கத்துறை நேரடியாக வர முடியும். ஆனா இந்த மூன்று வழக்கிலையுமே இன்டகிரேஷனுக்கான ஒரு ஆதாரம் கூட இவர்கள் தரவே இல்லை என்பதை இன்றைக்கு செந்தில் பாலாஜி தரப்பிலையும் முன் வச்சோன்னதான் நீதிபதிகள் அதை கொஞ்சம் உள்வாங்கி கொண்டு செந்தில் பாலாஜி தரப்பினுடைய கோரிக்கையை இப்போதுதான் நீதிமன்றங்கள் செவி சாய்த்து கொண்டு கேட்கிறது என்பதை நான் இந்த வழக்கினுடைய இன்றைய தன்மையிலிருந்து புரிந்து கொள்கிறேன். அதைத்தான் அவர்கள் இன்றைக்கு நேரடியாகவே அமலாக்கத்துறைக்கு கேட்டார்கள். ஆதாரங்களையும் கொடுப்பதில்லை, பழைய பல்லவியே பாடிக்கொண்டிருக்கிறீர்கள். நேற்றைக்கு கொண்டு வந்து கவுண்டர் பெட்டிஷன் போடுவதன் மூலமாக அமலாக்கத்துறையினுடைய உள்நோக்கம் என்பது புரிந்து கொள்ள முடியதாக இருக்கிறது என்று நீதிபதி வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். சொல்லிவிட்டு மே 6ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். இனிமேல் அமலாக்கத்துறையினுடைய அந்த நடவடிக்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அருகி போய்விடும் என்பதைத்தான் இந்த வழக்கிலிருந்தும் இன்றைய நீதிமன்ற நடவடிக்கையிலிருந்தும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 2 கட்ட தேர்தல் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாகவோ அல்லது அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வகையிலோ இல்லை. மூன்றாம் கட்ட தேர்தலிலும் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு போகும் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி இப்போது அஞ்சிக் கொண்டே இருக்கிறது. அதனால் இப்ப அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை பாரதிய ஜனதா கட்சியினுடைய போக்கு மாறுகிறது என்பதை கொஞ்சம் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் இன்றைக்கு மன்னிப்பு கிடையாது. ஏன்னா இவ்வளவு காலமா அந்த மன்னிப்புங்கிற வார்த்தையோ அல்லது தாங்கள் செய்த தவறை நீங்க சொன்னது மாதிரி அட்மிட் பண்ணிக்கிற அந்த பக்குவமும் அமலாக்கத்துறை இடத்துல இருந்ததே இல்லை. தொடர்ந்து அமலாக்கத்துறை மூர்க்கத்தனமான வாதங்களை தான் வைத்தார்களே தவிர அவர்கள் சொல்வதுதான் சரி என்கிற செய்தியை தான் நீதிமன்றத்தில் பதிவு செய்தார்களே தவிர தங்கள் தரப்பில் இருக்கிற தவறை உணர்ந்து கொண்டு அந்த தவறை அட்மிட் பண்ணிக்கிற சூழலுக்கு வரல. இப்ப முதல் கட்டமா அந்த அட்மிட் பண்ணிக்கிற சூழலுக்கு வந்திருக்காங்க. அடுத்த கட்டமாக இந்த ஜாமீனில் எந்த விதமான மாச்சரியங்களும் இல்லை, எங்களுக்கு எந்த கருத்து முரண்பாடும் இல்லை என்கிற செய்தியை மே 6ஆம் தேதிக்கு அவர்கள் சொல்லிவிடுவார்கள் என்றே நான் நம்புகிறேன்.
ஜூன் 4 என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே காண்பிக்கின்ற காட்சிகளாக நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக இதை அனுமானிக்கிறீங்க. ஏன்னா எப்படி இருந்த ED எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்லி இதுக்கு இந்த பதட்டத்திற்கும் இந்த தலைகீழ் மாற்றத்திற்கும் இதுதான் காரணங்கிறத நீங்கள் சமகால தேர்தல் நிகழ்வுகளோட இணைச்சு பார்க்குறீங்க, அப்படிதானே?
இல்ல, 100க்கு 100 அதுதான் உண்மை. ஏனென்று சொன்னா, நம்ம சேலம் விவகாரம், தமிழ்நாடு விவகாரத்திலிருந்தே எடுத்து பார்ப்போமே, அமலாக்கத்துறை சம்பந்தமே இல்லாத வழக்கில் ஆஜராகி ஒரு ரியல் எஸ்டேட் விவகாரத்துக்கு புரோக்கர் வேலை பார்க்கிற அளவுக்கு அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை என்பது ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையாக இருந்ததை நாம் உணர்ந்திருந்தோம். அதே நேரத்தில் தான் அமலாக்கத்துறை அந்த 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பின விவகாரம், அது வந்து ஏடி மைன்ஸ்ல வழக்கு இருக்கு. அந்த வழக்கு குறித்து விசாரிக்க வேண்டியது தமிழ்நாடு அரசினுடைய பொறுப்பு. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மேற்பார்வையில இருக்காங்க. பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் சேர்ந்து பேசி எடுக்க வேண்டிய நடவடிக்கை. இதுல எங்கிருந்து ஆன்டி மணி லாண்டரிங் வந்தது? நீங்க எங்கிருந்து அந்த 5 மாவட்டத்தினுடைய ஆட்சியர்களை கூப்பிட்டு விசாரிச்சீங்க? அப்படியெல்லாம் கடுமை காட்டிய போது கூட அதுல தமிழ்நாடு அரசு மிக நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட திறமாக தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்தது நீதிமன்றத்துல. இந்த வழக்குக்கும் அமலாக்கத்துறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொன்னதை நீதிபதிகள் ஒப்புக்கொண்டார்கள். அதனால்தான் அந்த வழக்கில் நேரில் ஆஜராக வேண்டிய அந்த காலக்கெடுவை நீட்டித்து வழங்கி அமலாக்கத்துறை இது குறித்து விளக்கம் அளிக்கணும்னு சொன்னாங்க. இது தமிழ்நாடு அரசு தரப்பின் சார்பில் தரப்பட்ட மனுவினுடைய சாராம்சம். ஆனா அப்ப கூட அமலாக்கத்துறை பின்வாங்கவே இல்லையே. நீதிமன்றங்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தது. அதன்படி கால நீட்டிப்பு என்பது தரப்பட்டது. ஆனா அமலாக்கத்துறை அதை ஏற்றுக்கொண்டார்களா? ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்ப செந்தில் பாலாஜி விவகாரத்துல கூட அமலாக்கத்துறை இந்த ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் கிரைம் என்னங்கிறதை இதுவரைக்கும் ஆதாரப்பூர்வமாக சொல்லவே இல்லையே. அதை தானே தொடர்ந்து செந்தில் பாலாஜி தரப்பு கேட்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய தரப்பு இதை கூடுதலாக கேட்கிறார்கள். இன்றைக்கு கூட காலையிலே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டா, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவியும் அதிசி அவர்களும், சட்டத்துறைக்கு அமைச்சராக இருக்கிற அதிசி அவர்களும் ஒன்றாக சேர்ந்து சிறையிலே போய் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை சந்திக்க வேண்டும் பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. திகார் ஜெயில பொறுத்த வரைக்கும் ஒரு வாரத்துக்கு 2 முறை சிறை கைதிகளை சந்திக்க முடியும். நாளைக்கு பஞ்சாப் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் போய் சந்திக்கிறாரு. இன்றைக்கு இவர்கள் இருவருக்கும் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அவருடைய மனைவியை இன்னைக்கு சந்திக்க விடலையே, தடுத்து இருக்கிறாங்களே. அது குறித்து அவர் கேள்வி எழுப்பி சிறைத்துறை அதிகாரிகளோடு மோதல் போக்கு ஒரு சூழல் உருவானதுக்கு பிறகுதான் காம்ப்ரமைஸ் ஆகி பரவாயில்ல நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த நடவடிக்கையெல்லாம் கூட காட்சிகள் மாறிக்கொண்டிருப்பது என்பதை தானே உணர்த்துகிறது. அதனால்தான் நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன். இப்ப இந்த 2 கட்ட தேர்தல் என்பது நம்பிக்கைக்குரியதாக இல்லை, 3ஆம் கட்ட தேர்தலும் நம்பிக்கைக்குரியதாக இருக்க போவதில்லை என்கிற அனுமானம் இந்தியா முழுமைக்கும் வியாபித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இப்ப இந்த தன்னாட்சி நிறுவனங்கள் எல்லாம் செய்த தவறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்கிறார்களா, அல்லது இனிமேல் நாம் தவறு செய்தால் மாட்டிக்கொள்வோம் என்கிற அச்ச உணர்வில் இருக்கிறார்களா என்பது அவர்களுக்கு வெளிச்சம். அது நமக்கு தெரியாது. ஆனால் நடவடிக்கையிலிருந்து பின்வாங்குகிறார்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்குகிறார்கள். ஆதரவு கரம் நீட்டியவர்கள், அவர்களோடு துணை நின்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு பின்வாங்கக்கூடிய காட்சிகளை நாம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். காலையில சிறைத்துறை அதிகாரிகள் மறுத்த அனுமதியை மீண்டும் உடனடியாகவே வழங்கி நீங்க போய் சந்திச்சுட்டு வாங்கன்னு சொன்னது, இன்றைக்கு நீதிமன்றத்துல நீங்க சொன்னதெல்லாம் நாங்க அட்மிட் பண்ணிக்கிறோம் your honour, தப்புதான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பகிரங்கமா மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது.
மே 6ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. 2 வழக்கும் சேர்ந்து ஒரே நாளில் வருவது, காட்சிகள் மாறுகிறது, முன்னோட்டமாக மே 6 அமையப் போகிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ஜூன் 4 ஒரு தீர்ப்பு வரட்டும், மே 6 ஒரு தீர்ப்பு வருதுங்கிறத நம்ம ஜீவா டுடே வாயிலாக சொல்கிறீங்க. நீங்கள் சொல்லும் போது எனக்கு இந்த பாட்ஷா திரைப்பட காட்சி தான் நினைவுக்கு வருது. முதல்ல நீ ஒரு ஆட்டோக்காரனா அப்படிங்கிற மாதிரி அலட்சியமாக அந்த காலேஜ் பிரின்சிபல் பாப்பாப்புல தங்கச்சிக்கு சீட்டு கேட்கும் போது, அப்புறம் நான் யாருன்னு சொன்னதுக்கப்புறம் டே அண்ணன்டா அண்ணன்டா அண்ணனை விடுங்கடா. அது மாதிரி கெஜ்ரிவால் மனைவிக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. முதல்ல மறுக்கிறாங்க, அதுக்கப்புறம் மேடம் நீங்களா மேடம், நீங்கள் முன்கூட்டியே சொல்லக்கூடாதா மேடம், சீஃப் மினிஸ்டர் மனைவி நீங்கள் சொல்லாமல் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க. இவ்வளோ காலம் போட்டு ED பாடா படுத்திட்டு இன்னைக்குன்னு பார்த்து சார் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க, தெரியாதனமாக டிலே ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரி சினிமா காட்சிகள் மாதிரி விஷயங்களை தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அதே சமயம் ஜார்க்கண்டில் அந்த இடைத்தேர்தலில் அவர் மனைவியே நிற்கிறாங்க. இந்த இவர்கள் இருவருடைய மனைவியினுடைய அரசியல் அந்த களம் குறித்து நீங்கள் நம்ம ஊடகத்தில் பலமுறை பதிவு செஞ்சுருக்கீங்க. கெஜ்ரிவால் மனைவியினுடைய அந்த மனதிடம், ஹஸ்பண்டை கைது செஞ்சுருக்கிறாங்க, பொலிட்டிக்கலாக உடஞ்சு போகணுங்கிறது தான் எதிரிகளின் எதிர்பார்ப்பு. ஆனால் பொலிட்டிக்கலாக பவர் ஆகுறான். கெஜ்ரிவாலை கைது பண்ணதுக்கப்புறம் அவங்க மனைவி வந்து தெருவுக்கு வந்து நிற்கிறாங்க. ஜார்க்கண்டில் உடனே அவருங்க வந்து என் ஹஸ்பண்டை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்கிற அந்த இதே இல்லாமல் பொலிட்டிக்கலாக வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நடைபெறுகின்ற இடைத்தேர்தல்லையும் அவருடைய துணைவியார் வந்து நிற்கிறாங்க, ஒரு பொலிட்டிக்கல் will பவரோடு நிற்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது உங்கள் கைதெல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது, லேடிஸை கூட மன உடைய வைக்காதுங்கிற அந்த வில் பவரோடு அவங்க நிற்கிறாங்க, அப்படி தானே?
இல்ல, ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா அவர்கள் பேசிய செய்தியை நீங்க குறிப்பிட்டதை போல ஏற்கனவே ஜீவா டுடேயில் நாம் பேசி இருக்கிறோம். மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மும்பை மாநகரில் ராகுல் காந்தியினுடைய அந்த நீதி கேட்டு நெடும்பயணம் பாரத் நியாயா யாத்திரையினுடைய நிறைவு விழாவில் தான் அவர் பேசினார். சம்பாய் சோரனை அருகிலேயே வைத்துக் கொண்டே அவர் பேசினார். இன்றைக்கு அதே தைரியத்தோடு தான் அவர் களத்திலே நிற்கிறார். அரசியல் ரீதியாக அவர் வந்து ஹேமந்த் சோரனுடைய நடவடிக்கை, ஹேமந்த் சோரனுடைய கைது என்பது தங்களுடைய கட்சியையோ தங்களுடைய மாநிலத்தினுடைய உரிமையையோ எந்த விதத்திலும் சமரசத்துக்கு உட்படுத்திவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறார் கல்பனா. அவர் களத்திலே நிற்கிறார். ஆனா இதுல ஒரு படி மேல சென்று அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய விவகாரத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த 15 நாட்களுக்கு முன்பு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி இருக்குல்ல, சிறைத்துறையின் சார்பில், அது உச்சபட்சமான நெருக்கடி. இன்றைக்கு கூட அதை பதிவு செய்திருக்கிறார் அவருடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவி. அதைத்தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அவர் ஒரு டயாபெட்டிக் பேஷண்ட் சார். நீதிமன்றமே என்ன சொல்லி இருக்குன்னா 2 பொருள் அவரோடு உடனே இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. அது என்ன 2 பொருள்னா, ஒன்று வாழைப்பழம், இன்னொன்று அவருக்கு தரப்பட வேண்டிய இன்சுலின். இன்சுலின் வந்து ரொம்ப அதிகபட்சமா டயபெட்டிக் பேஷண்ட் எடுத்துக்கிற இன்சுலின் எடுத்துக்கிறாங்க. 56 யூனிட் எடுத்துக்கிறாங்க அவரு இன்சுலின் அவருக்கு. அந்த அளவுக்கு அவருடைய அந்த இனிப்பு நீர் என்பது குறிப்பிடத்தக்க வகையிலேயே இல்லை. ஒரு நாளைக்கு கூடுது, ஒரு நாளைக்கு குறையுது. ஆனா நீதிமன்றத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக அமலாக்கத்துறை சொல்கிற போது, இவர் வந்து டயாபெட்டிக் பேஷண்ட்ன்றதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு வாழைப்பழமும் மாம்பழமும் அதிகமா சாப்பிட்டு அதன் மூலமாக சுகர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஜாமீன் கேட்கறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ஆமா ஆமா, வேணுமே.
யாராவது ஒருவர் உயிரோடு இப்படி விளையாடுவார்களா? அதுவும் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற தலைவர்கள் தங்களை தகவமைத்துக் கொண்டு தங்களை ஒரு மாநிலத்தினுடைய அடையாளமாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையை செய்வார்களா என்று கேட்டால் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். அப்படி எந்த அவசியமும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏற்படவே இல்லை. அதிலும் உடல் நலத்தை இப்படியெல்லாம் காட்டி அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு இழிவான அரசியலுக்கு போக வேண்டியதில்லை. இன்னொன்று, இது உயிரே போயிடும் சார். இந்த பிரச்சனையில சுகர் ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமாயிடுச்சுன்னா உடனே கிட்னியை பாதிச்சிடும். அதற்கு அடுத்த கட்டமா உயிருக்கே ஆபத்தான நிலைமை உருவாகிரும். அப்படியெல்லாம் ஜாமீன்ல வரணும், அதுக்கு சிறையிலேயே அவர் இருந்துட்டு போகலாம் என்கிற முடிவுக்கு வந்து விடுவார் அல்லவா? கட்சி எழுச்சியாக இருக்கிறது. இந்த கைதை சொல்லி மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகிறது. பஞ்சாபுக்கு கூட பிரச்சாரத்துக்கு போக போகிறார் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி என்பதுதான் இன்றைக்கு இருந்த ஹாட் நியூஸ். அது சம்பந்தமாக ஆலோசனைகளை பெறுவதற்காகத்தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்க போகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள். இப்படியெல்லாம் ஒரு நெருக்கடியை கொடுத்த அமலாக்கத்துறை, இப்படியெல்லாம் நெருக்கடியை கொடுத்த சிறைத்துறை இன்றைக்கு நீங்கள் சொன்னதை போல திடீர்னு மேடம் நீங்களா, தெரியாம பண்ணிட்டோம் மேடம், வாங்க மேடம், உள்ளார வாங்க மேடம்னு ராஜ மரியாதையோடு அழைத்து செல்கிறார்கள் என்று சொன்னால் காட்சிகள் உண்மையிலேயே மாறுகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள் என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அரசியல் ரீதியாக Kalpana Soren அவர்கள் களத்திலே நிற்கிறார். அவர் நிச்சயமாக வெற்றி பெறப் போகிறார். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறப் போகிறார். இன்றைக்கு நான் ஆலோசனை பண்ண போனதே தேர்தல் பிரச்சாரத்துக்கு நான் போறேன், என்னுடைய கணவர் களத்துல இல்ல, அதனால் அவருடைய பணியை நான் செய்வதற்காக நான் களத்துக்கு போகிறேன், அதற்காகத்தான் எங்கள் மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரை உடன் அழைத்து சென்றேன் என்று இன்றைக்கு வெளிப்படையாகவே அறிவித்து விட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்திலேயும் அதை பதிவு செய்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி. அப்போ இந்த இரண்டு பெண்களும் தங்களுடைய நிலையிலிருந்து அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக சண்டமாருதம் செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதைத்தான் இந்த இரண்டு களமும் உணர்த்துகிறது. இவர்களுடைய கணக்கே என்னன்னா, செந்தில் பாலாஜியை முடக்கிவிட்டால் கொங்கு மண்டலத்திலே எளிதாக வெற்றி பெற்று விடலாம், கொங்கு மண்டலத்திலே பெரிய எதிர்ப்பு இருக்காது என்று சொல்லித்தான் இவ்வளவு காலமும் நீட்டித்தார்கள். ஆனால் செந்தில் பாலாஜி செய்ததை விட சிறப்பான பணியை டிஆர்பி ராஜா போய் கோயம்புத்தூர்ல செஞ்சிட்டாருன்னு இப்ப எல்லாரும் சொல்றாங்க. தேர்தல் முடிவு அதை தெரிவிக்க போகிறது. அதே போன்று ஹேமந்த் சோரனை கைது செய்து சிறையில் அடைத்து விட்டால் அந்த மாநிலத்தினுடைய அரசியலையே முடக்கி விடலாம், அந்த கட்சியை இல்லாமல் செய்து விடலாம் என்று நினைத்தார்கள். கடைசி நேர மணித்துளிகளில் கூட சம்பாய் சோரனை இறுதியாக அமர வைத்துவிட்டு அவர் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை சிறப்பாக செய்து முடித்துவிட்டு அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த இடத்திலும் இடம் தராமல் கதவுகளை மூடிவிட்டே சென்றிருக்கிறார். இப்போது அவருடைய மனைவி அவர் சார்பிலே களத்திலே நிற்கிறார்.
அதே மாதிரிதான் அரவிந்த் கெஜ்ரிவாலும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடி என்பது ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியை விட கூடுதலான நெருக்கடி. அவர் கட்சியின் சார்பில் சஞ்சய் சிங்கை கைது செய்தார்கள்.
ஆமா.
மணீஷ் சிசோடியா அவருடைய வலதுகரமாகவே பார்க்கப்பட்டவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், அவரை கைது செய்தார்கள். அதற்கெல்லாம் அசராமல் தான் இருந்தார். இறுதியாக அவரையும் கைது செய்தார்கள். இப்போது நான் என்னுடைய கணவரின் சார்பில் பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறேன் என்கிற அறிவிப்பையும் வெளியிட்டு விட்டார். ஆக நீங்க என்ன கணக்கோடு இந்த தலைவர்களை எல்லாம் கைது செஞ்சீங்களோ, இந்த எதிர்கட்சிகளினுடைய பிரதிநிதிகளை எல்லாம் கைது செய்தீங்களோ, அமைச்சர்களை கைது செய்தீங்களோ, அந்த கனவிலேயே மண்ணை அள்ளி போடுகிற வேலையை இந்த இரண்டு பெண்களும் சேர்ந்து பார்த்து விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா இது ஒரு மேலோட்டமாக பார்த்தா ஒரு அரசியல் நடவடிக்கையாக தெரியும். ஆனால் இதில் உள்ள சட்ட நுணுக்கங்கள் என்ன மாதிரியே நகர்வை நோக்கி நகருது. ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு ED பேசிய விதம், எங்களுக்கு சிஆர்பிசி செல்லாது, இதெல்லாம் ஆர்டிகல் 1921லாம் எங்ககிட்ட சொல்லாதீங்க, ரைட் டு அக்யூஸ்டெல்லாம் எங்களுக்கு வராது, நாங்கள் போலீஸ் கிடையாது, அதுக்கும் மேலே அப்புறமேட்டு வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டோட இதை நீங்கள் ஏன் எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவங்க எங்களுக்கு அதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க, எங்களுக்கு அந்த உரிமை உண்டு. அதனால் எது எது ED டிபார்ட்மெண்ட்டில் இருக்குன்னே நிறைய பேர் குழப்பமாச்சு. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதையும் இவங்க பார்த்தாங்க. இப்படியெல்லாம் ஒரு சூழல்லாம் இருந்த காலகட்டம் போய் இன்றைக்கி ஐயா தெரியாமல் செஞ்சுட்டே மன்னிச்சிருங்க, இந்த டிலே வந்ததுக்கு நாங்கள் காரணம், மன்னிச்சிருங்கன்னு கேட்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள். டெல்லி போலீஸ் முதலமைச்சரை இழுத்து சென்ற காலம் போய் முதலமைச்சரின் மனைவிக்கு சல்யூட் அடிக்கிற காலம் வந்திருக்கிறது. இதையெல்லாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேர்தல் என்ற ஒற்றை புள்ளியில் புரிந்து கொள்ளுங்கள். அதன் மாற்றத்தை நீங்கள் உணர வேண்டும்ங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன மாற்றங்கள்லாம் இதனை ஒட்டியே நடக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க தான் போகிறோம். நீங்களும் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கிட்ட அது குறித்து உரையாட தான் போகிறீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள், மாநில சுயாட்சியில் காவல்துறை இவர்களெல்லாம் என்னென்ன மாற்றங்களை செய்து கொண்டிருக்கலாம் என்பதை ரொம்ப விரிவாக அடுக்கடுக்காக அதன் சுவாரஸ்யம் குறையாமல் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.